Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். மீன் மார்க்கெட்டுக்கு வெளியில் இருக்க சின்ன ஒரு காய்கறி மார்க்கெட் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இப்படி தான் இருக்கும். மீன் இப்போ நம்ம எதனா ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கிட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் வாங்குறதுக்கு வெளியில் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சங்கரா மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரான் சீசன் போல்ருக்கு, ப்ரானும் நிறையா இருந்தது. இந்த ஃபிஷ்ஷோட பேர் எனக்கு தெரியல. இது வந்து கிழங்கா மீன். இது வந்து ஒயிட் கலரில் இருந்தது, நெத்திலி மீன் மாதிரி இருந்தது. இது பேர் என்னன்றது எனக்கு தெரியல. இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது ஊர்லாம் பார்த்துருக்கேன். இந்த மீனும் ஊரில் பார்த்துருக்கேன், பேர் தெரில. இது வந்து வவ்வால் மீன். மீன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வெளியில் வந்தாச்சு. இங்கே வெளியில் இருக்கிற மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்களேன். ஹர்ஷன் தஸ்வினும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க, இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு. நம்ம சும்மா ஒரு லோக்கல் கடையில் போய் வாங்கினா எப்படி இருக்கும், இந்த மாதிரி கடைகளும் இங்கே இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிக்கிள்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மளிகை கடை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு செட்டப் இங்கே இருந்தது. நிறைய காய்கறிகள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மசாலா ஐட்டம் எல்லாமே இருக்குது. நம்ம இந்த மீன் மார்க்கெட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்குல்ல அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியில் வந்தோன்னாக்கா உடனே இந்த காய்கறி கடைகளில் நின்றுட்டு எல்லாருமே கூப்பிடுவாங்க, இங்கே காய்கறி இருக்குது வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். நாங்கள் ஒரு சில திங்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே விரும்பி வாங்கிறதுக்காக வந்திருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சோளம் இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் கிழங்கு இருக்கும். இந்த சீசன் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஸ்ட்ராபெரி, அதனால் ஸ்ட்ராபெரி வாங்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே மீன் வாங்கிட்டு மீன் குழம்புக்கு போடுற மாங்காய் இங்கே கிடைக்கும், அது வாங்கிறதுக்காக வருவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம்லாம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அதெல்லாம் வாங்கிறதுக்கு. இந்த கடைக்குள்ளே பாருங்களேன், நம்ம ஊருங்கள்லாம் வச்சுருப்பாங்கள்ல அந்த மாதிரி எல்லாமே வந்து குட்டி குட்டியாக பேக்கெட் பண்ணி எல்லாமே சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ட்ரை ஃபிஷ்ஷு சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற காய்கறிகள் பார்த்திங்கனாக்கா 1 BD. இதில் வந்து நிறைய காய்கறிகள் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து இது மாதிரி வாங்கி சமைச்சிருக்கேன் 2 டைமு. இந்த மாதிரி 2 கவர் வாங்கிட்டு வந்தோம்னாக்கா கரெக்டாக ஒரு வாரம் நம்ம வச்சுக்கலாம், அந்த மாதிரி காய்கறிகள் இருக்கும். இதான் நம்ம இருக்க பில்டிங். இதில் செடிங்கள் எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. மேலே இருக்க கொடி வந்து பார்த்திங்கனாக்கா கீழ் வீடு வரைக்குமே வந்திருக்கு.
இப்போ என்னென்ன காய்கறி வாங்கினங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபிஷ்ஷை தவிர்த்து வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய். வெங்காயம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். வாழைப்பழத்துக்கு அடுத்தது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி தஷ்வினுக்கு அவ்வளோ உயிர். ஒரு 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னாலுமே ஒரே நாள்லேயே சாப்பிட்ருவோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டீ வச்சு குடிச்சிட்டு மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. இங்கே இருக்க மார்க்கெட் இப்படி தான் இருந்துச்சு. சோளம் அதுக்கப்புறம் வாங்கினோம், கொய்யாக்காய் வாங்கினோம். சோளம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராகவே இருக்குது பாருங்களேன்.
அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கிட்டு வந்த மீன், இறால் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. சங்கரா மீன் வந்து எப்போவுமே பெருசாக தான் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக சின்னதாக கிடச்சிருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. சமைச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நான் எப்போவுமே சின்ன சங்கரா மீன் தான் வாங்குவேன். பெருசை விட சின்னது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததா, அதனால் இன்றைக்கி இதை வாங்கிட்டு குழம்பும் பண்ணிவிட்டு ஃப்ரையும் பண்ணியாச்சு. இந்த வீடியோ என்றைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா என் பர்த்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னோடய 10th படித்தாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி ஒரு 8 பேரோட நம்பர் வந்து நான் ஒரு குரூப் போட்டு அதுக்கப்புறம் நான் பேசிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. 25 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஜாயின் பண்ணி பேசிகிட்ருக்குது. அவங்க அவங்களோட மெமரியை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் எனக்கு விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நியூ இயருக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோடய வீடியோவில் பார்த்துட்ருக்கிறதுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். இந்த புது வருஷம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணுங்கிறத நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.